காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே கடந்த சில தினங்களாக சித்தர் பெருமக்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நான் வந்து அப்படியே அடுக்கடுக்காக சொல்லிக் கொண்டு வருகிறேன். நம்முடைய சமயத்திலே எத்தனை விதமான வழிமுறைகள், அந்த வழிமுறைகளை கடந்து புதிதாக காலத்தினால உண்டான ஒரு எட்டாவது நெறிப்பாடு சித்த நெறிப்பாடு. இந்த சித்த நெறிப்பாடு அப்படிங்கிறது மதங்கள் கடந்ததாக இருக்கிறது. எல்லா மதத்திலிருந்தும் சித்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள். இஸ்லாமிய மதத்திலிருந்தும் சித்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள். கிறிஸ்துவ மதத்திலிருந்தும் சித்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அதே போல நம்முடைய இந்து மதத்திலே இருந்தும் நிறைய சித்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள் அப்படின்னு கடந்த நாட்கள்ல நான் சொன்னேன். இவர்களுடைய இவர்களை பற்றி சிந்திக்கும் பொழுது இவர்களுடைய விசேஷ சக்தி, இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், சித்தர்களை பற்றி சொல்லும் பொழுதே நம்ம மனசுக்குள்ள என்ன தோணும்னா அவர்களுடைய அபாரமான சக்தி. அவர்கள் வந்து தண்ணீர் மேல் அப்படியே நடப்பார்களாமே, அவர்கள்கிட்ட இரும்பை கொடுத்தால் அதை பொன்னாக்கி விடுவார்களாமே, அவர்கள் மருந்து தந்தால் தீராத நோயெல்லாம் தீருமாமே, அவர்களுக்கு தெரியாததே எதுவுமே கிடையாதாமே, அவர்களால கூடு விட்டு கூடு பாய முடியுமாமே. இப்படி சித்தர்களை பற்றி சொல்லும் பொழுது சித்த சாகசங்கள் நமக்கு நினைவு வருது. சொல்ல போனா இந்த சாகசங்களை மையமாக வைத்துத்தான் நான் சித்த புருஷர்களையே மனசுக்குள்ள ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு பெரிய வியப்பே அவர்கள்கிட்ட இதுதான். ஏன்னா நம்ம கிட்ட இல்லாத ஒரு விஷயம். ஐயோ எவ்வளவு பெரிய ஆற்றல், தண்ணீர்ல நடக்கணும் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு சாதாரண விஷயமா? மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்றது அப்படின்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு பவர் வேணும், அது எப்படி? இப்படி அவர்களை பற்றி சிந்திக்கும் பொழுது இந்த ஆற்றல் நினைவுக்கு வந்து அவர்கள் மேல வியப்பு வந்து அவர்கள் மேல மதிப்பும் வருகிறது. இந்த ஆற்றல் இருக்கிறதே, இந்த ஆற்றலை தான் அஷ்டமா சித்தி அப்படின்னு சொல்லிட்டு நேற்று அதை நான் பட்டியல் போட்டேன். அணிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, ஈசத்துவம், வசியம், பிராகாமியம் அப்படின்னு நான் வரிசையா பட்டியல் போட்டேன். இப்போ அதை பத்தி லேசா சொல்றேன். அணிமா அப்படின்னு சொன்னா அணு போல சிறிதாதல். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாமெல்லாம் அணுவா இருந்துதான் இவ்வளவு பெரிய உடம்பு எடுத்திருக்கோம். அப்பாவோட சுக்லம், அம்மாவோட ஸ்ரோனித்தம், இது ரெண்டும் இந்த பேனா முனை இருக்குல்ல, அந்த பேனா முனை அளவு கொண்ட துளி, அந்த ரெண்டு அப்ப ஒரு அந்த அந்த துணூண்டு துளி ரெண்டும் ஒன்னா சேர்ந்தது, கரு கொண்டது. அதுக்கப்புறம் அது பிண்டமானது, அப்புறம் அப்படி வளர்ந்தது, அப்புறம் அப்படி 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 ஆகி இந்த பூமிக்கு வெளியில வந்து விழுந்தோம், குழந்தையா இருந்தோம். அப்புறம் அப்படியே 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 ஆறு அடி உயரத்துக்கு இன்னைக்கு எழுந்து நின்று நாம் இந்த உலகத்தை பார்த்து சிந்திக்கிறோம், வியக்கிறோம், பேசுகிறோம், நடக்கிறோம், போகிறோம், வருகிறோம் எல்லாம். அப்ப நம்மளோட தொடக்கமே இத்துணூண்டு தான். அப்ப இத்துணூண்டிலிருந்து தான் நாம் இவ்வளவு ஆனோம். அப்ப இவ்வளவு ஆன நாம திரும்ப அந்த இத்துணூண்டா ஆறது இருக்கு இல்லையா, திரும்ப அந்த துளியாக ஆவது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் அணுவாதல். அந்த அணுவாதல் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் அணிமா. அடுத்தது லஹிமா. இப்ப நான் நான் இருக்கேன் அஞ்சரை அடி உயரம், கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோ எடை இருக்கேன். எடை தான் இன்னைக்கு எல்லாருக்குமே பெரிய பிரச்சனை. யாருமே அவர்கள் வயதுக்குண்டான எடையில இல்லை. கூடுதலாக ஒரு இருபத்தைந்து கிலோ சதை மூட்டையை எப்பொழுதும் சுமந்து கொண்டே இருக்கிறோம். ஒரு அரிசி மூட்டையை தூக்கி நம்ம தோள் மேலே வச்சுட்டா நம்ம எப்பவும் சுமந்துட்டு இருப்போமா? கீழே இறக்கி வைக்க பார்ப்போம். ஆனால் வாழத் தெரியாமல் வாழ்ந்து கண்டதை சாப்பிட்டு சதை போட்டு ஒரு இருபத்தஞ்சு கிலோ வெயிட்டை எப்பொழுதும் நிரந்தர மூட்டை தூக்கிகளாக நாம் எல்லோருமே இருக்கோம். அப்போ எவ்வளவு பாரமானது இந்த உடம்பு. அப்போ இந்த பாரம் இருக்கிறது அல்லவா, இந்த பாரமே இல்லாமல் போவது அப்படிங்கிறது இருக்குல்ல, பஞ்சு போல லேசாருது. ஒரு கூட நிறைய பஞ்சு அள்ளி கையில கொடுத்தாலும் கனக்காது. ஒரு பஞ்சு மூட்டையை நம்ம அப்படி ஒரு கையில அப்படி தூக்கி அப்படி எரிஞ்சிருவோம். அந்த மாதிரி ஒரு அரிசி மூட்டையை எரிய முடியுமா? முடியாது. அப்போ பஞ்சு போல கனமற்று லேசாதல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் லஹிமா. அடுத்தது கரிமா, கனத்தல், மலை போல் கனத்தல், தூக்கவே முடியாது, அவ்வளவு தூரத்துக்கு பாரம் ஆயிடுறது. அதுக்கு பேர் கரிமா. லஹிமா, அணிமா, மகிமா, லஹிமா. அடுத்தது கரிமா, அடுத்தது மகிமா. மகிமானா விஸ்வரூபம் எடுக்கிறது, அதாவது விண்முட்டும் அளவிற்கு உயர்ந்து நிற்பது, நம்ம உடம்பை பெரிதாக்கி கொண்டே போவது, விஸ்வரூபம் எடுப்பது. முடியுமா அப்படின்னா இத்துணூண்டு துளி அஞ்சரை அடி ஆகும்போது அது ஐம்பது அடி ஆகக்கூடாதா? இல்லை ஐநூறு அடி ஆகக்கூடாதா? அதான் ஆகும், ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஆக்கி காட்டுவதற்கு பெயர் தான் மகிமா. பிராப்தி, நினைக்கிறதையெல்லாம் அடையிறது. வசியம், யாரா இருந்தாலும் அவர்களை வசீகரித்து விடுவது. பிராகாமியம், கூடு விட்டு கூடு பாய்வது. என் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிரை எடுத்துக்கொண்டு இன்னொரு உடம்புக்குள்ளே புகுந்து இயங்குவது.
கடைசியாக ஈசத்துவம். ஈசத்துவம் அப்படின்னு சொன்னா இந்த ஏழு சக்தி ஒருத்தனுக்கு வசப்பட்டாச்சு அப்படின்னு சொன்னா அவன் கடவுள் தன்மையை அடைந்து விடுகிறான். இதுக்கு மேல என்னங்க வேணும்னா என்னால அணுவாக முடியும், மலையாக முடியும், பஞ்சாக முடியும், என்னால் வந்து கன வந்து எவ்வளோ பெருசாக வேணாலும் ஆக முடியும், சிறுசாக வேணாலும் ஆக முடியும், மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள முடியும், எல்லாரையும் வசீகரிக்க முடியும், கூடு விட்டு கூடு பாய முடியும். அப்படின்னா என்னை விட பேராற்றல் இந்த உலகத்தில் வேற யாருக்கு இருக்க முடியும்? அப்போ நான் கடவுளுக்கு நிகரானவன் தானே. அதுக்கு பேர் தான் ஈசத்துவம். ஆக இந்த எட்டு சித்தி, இந்த எட்டு சித்திகள் கைவர பெற்றவர்கள் சித்த புருஷர்கள். இந்த எட்டு சித்திகள் எப்படி இவர்களுக்கு கை வந்தது? எந்த புத்தகத்தை படித்து தெரிந்து கொண்டார்கள்? அல்லது எந்த குருவிடம் பயிற்சி பெற்று இதை இவர்கள் அடைந்தார்கள்? இல்லை இந்த இந்த எட்டு சித்திகள் நிஜமாலுமே இருக்கா? நீங்க சொல்றதை கேட்கும் பொழுது கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, இதெல்லாம் அறிவியல் ரீதியாக விஞ்ஞான ரீதியாக சாத்தியமா அப்படின்னு எல்லாம் இந்த இந்த விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது நமக்குள்ளே கேள்விகள் எழுதுகிறது. இப்ப இந்த கேள்விகளை எல்லாம் தொட்டு ஒரு கருத்து இந்த உலகத்தில் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாம் சித்து வேலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. சித்து வேலை அப்படின்னு சொன்னாலே ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னும் ஒரு கருத்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அதாவது கையிலிருந்து விபூதி வர வைக்கிறது, வாயிலிருந்து லிங்கம் வர வைக்கிறது, இந்த மாதிரி சில வேலைகள் இருக்கு இல்லையா? இவைகளெல்லாம் பற்றி செய்கிறவர்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்போ அவைகளை பற்றி சொல்லும் பொழுது நம்ம ஒரு வாரத்தில் அதை எப்படி சொல்றோம்? எல்லாம் சித்து வேலை அப்படிங்கிறோம். யாராவது நம்ம கிட்ட இந்த மாதிரி ஏதாவது சில காரியங்கள் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, என்ன இதை எல்லாம் பெரிய சித்து வேலையா இருக்கு, கொஞ்சம் முந்தி தான் அங்கே பார்த்தேன், இப்போ இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்குறோம் இல்லையா? ஆக நடைமுறை சாத்தியம் இல்லாத, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட, நம்ப முடியாத, விஞ்ஞானத்திற்கு அடங்காத, ஆங்கிலத்தில் ஃபேண்டசி என்று சொல்லப்படுகிற விஷயங்களுக்கு நாம் வைத்திருக்கக்கூடிய பெயர் சித்து. இந்த சித்தை உடையவர்கள் தன்னை அறிந்தவர்கள் அப்படிங்கிற முறையில சித்தர்கள் மேல மதிப்பு. இந்த சித்தையும் உடையவர்கள் அப்படிங்கிற பேர்ல அவர்கள் மேல நமக்கு பிரமிப்பு. அதே சந்தர்ப்பத்தில் இது நிஜமா, இது சாத்தியமா, இது ஏதாவது தந்திரமா, மேஜிக்கா, ஏமாற்றுகிறார்களா, இவர்கள் பைத்தியங்களா, இவர்கள் ஏன் நம்மை போல இல்லை, நம்மளை போல ஏன் இவங்க ட்ரெஸ் பண்ணிக்கிறது இல்லை, தலைவாரிக்கிறது இல்லை, நம்மளை போல ஏன் இவர்கள் வந்து கல்யாணம் பண்ணி கொண்டு குழந்தை குட்டிகள் பெற்றுக்கொண்டு குடும்பம் அப்படின்லாம் வாழறது இல்லை, நம்மளை போல ஏன் பேசுறது இல்லை, நம்மளை போல ஏன் TV பார்க்கறது இல்லை, நம்மளை போல ஏன் காப்பி குடிக்கிறது இல்லை, சாக்கடை ஓரத்தில் படுத்திருக்காங்க, யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க, யாராவது கிட்ட போனால் காரி துப்புறாங்க, எட்டி உதைக்கிறாங்க, கண்டபடி நடந்துக்கிறாங்க.
பைத்தியக்காரன் தானே அப்படி நடந்து கொள்ளுவான். அப்படியானால் இவர்கள் பைத்தியங்களா? ஆனா அப்படியும் நினைக்க முடியல. பைத்தியம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே நம்ம கிட்ட ஏதாவது ஒண்ணு பண்றாங்க, நமக்கு அது வந்து ஒரு பெரிய வியப்பை தருவதாக இருக்கிறது. மொத்தத்தில் புரிந்து கொள்ள முடியாத புதிர்களாகவே இவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இறுதியாக சித்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறவர்கள் பற்றி இந்த உலகத்தவர்களுக்கு உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒரு கருத்து. நம்ம பெரியவர் என்ன அப்படிப்பட்டவரா? அவரை புரிஞ்சிக்க முடியலையா? பெரியவர் வேத வழி நடப்பவர், ஆச்சாரசீலர், மடாதிபதி, ஒரு சன்னியாசி இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கணம் இருக்கு. அந்த இலக்கணத்திலிருந்து துளி கூட வழுவாதவர், அதன்படி வாழ்ந்தவர். அவர் என்ன இவர்கள் போல தெரிந்தவரா? இல்லை. ஆனாலும் இவரையும் சித்தர்னு எதை வைத்து சொல்றோம் அப்படின்னா, இவர்கள் செய்கிற சில சாகசங்களை இவர் செய்திருக்கிறார். அப்ப அதை வச்சு பார்க்கும் பொழுது இவருக்குள் சித்தமும் இருக்கிறது, சித்த சக்தியும் இவருக்குள்ள இருக்கிறது அப்படின்னு நமக்குள்ள ஒரு கருத்து வருகிறது. இதை பற்றி அவர்கிட்ட பேசினவர்களும் உண்டு. ஒரு சித்தரே மகா பெரியவரை சந்தித்து சித்து வேலை பண்ணியிருக்கார். அப்ப என்ன நடந்தது? அதே பெரியவர் எப்படி எடுத்துக்கொண்டார்? அதுக்கு அவர் என்ன விளக்கம் கொடுத்தார்? நாளை பார்ப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.